சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் பத்தாவது விருத்தம் சாத்திர குப்பைக்குள்ளே சக்தியம் தேடி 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 சென்றோ யாத்திரை சென்றோ யமுனைங்கை என்றே கங்கை என்றே நே திறம் அியா குருடாய் நீ திறம் அறியா குருடாய் நீ அன்று வாழ்ந்தோ நீ அன்று வாழ்ந்தாயோ கோத்திரம் கண்டும் தொடரா கும்பியாய்வோடும் நெஞ்சே கும்பியாய்வோடும் நெஞ்சே சாத்திர குப்பைக்குள்ளே சாத்திர குப்பைக்குள்ளே சத்தியம் தேடி தேடி ை சென்றாய எங்கோ யாத்திரை சென்றாயெங்கோ யமுனை நல் கங்கை என்றே யமுனை நல் கங்கை என்றே நேத்திரம் அறியா குருடா நீ அன்று இன்றோ நீ அன்று வாழ்ந்தாயோ கோத்திரம் கண்டும் தொடரா கோத்திரம் கண்டும் தொடரா ஓடும் நெஞ்சே வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சர்க்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல் இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தக பொருளே நெஞ்சும் வேறதை சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கனல் கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் எனும் மின் அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சம் கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்புல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்புல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே